எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன தின்பண்டம் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ எல்லாம் லீவு, சுற்றி சுற்றி குழந்தைங்க வீட்லேயே இருக்கும். நம்ம வீட்லேயே ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற பொருள் தேங்காய் இருக்குது, வெல்லம் இருக்கும், நெய் இருக்குது, ஏலக்காய். இதை வச்சு ஒரு kamarkattu. அந்த காலத்தில் நாங்கள் ஸ்கூல் போகும்போது படிக்கும் போதெல்லாம் இந்த kamarkattu தான் கிடைக்கும். நிறைய பிஸ்கட்டு ரொட்டிலாம் அப்போல்லாம் கிடையாது. இப்போ அது மாதிரி இன்னைக்கு நம்ம இந்த குழந்தைங்க ஓடிட்டு ஓடிட்டு ஓடி வரும். நமக்கே ஏதாவது வாயில போட்டுக்கணும் போல இருந்தது அப்படின்னா நம்ம ஒன்று எடுத்து வாயில போட்டுக்கலாம். அந்த காலத்துல எல்லாம் காக்கா கடி கடிச்சு குழந்தைங்க எல்லாம் அந்த kamarkattu வச்சுருந்து விளையாடின காலமெல்லாம் ரொம்ப சந்தோஷமான காலம் அதெல்லாம். அதை இப்போ இருக்கிறவங்களுக்கு கிடைக்கல. நிறைய நம்ம மறந்து போயிருக்கோம். மறுபடியும் அதை எல்லாத்தையுமே நம்ம குழந்தைங்களுக்கு கொண்டு வரணும். இன்னைக்கு ஒரு kamarkattu ஒரு 10 நிமிஷத்துல பண்ணிடலாம். நம்மளை சுத்தி குழந்தைங்களை நிக்க வச்சுன்னு கூட பண்ணலாம். எல்லாம் ஆர்வமா கமர்கட்டுன்னு என்னன்னு பாக்குறதுக்கு வரும் எல்லாம். இதை நம்ம வீட்டுல செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதை இன்னைக்கு எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வேண்டியது 1 கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன், 1.5 கப்பு வெல்லம், நெய் ஒரு 4 டீஸ்பூனு, ஏலக்காய் ஒரு 7 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை நான் பொடி பண்ணி வச்சு விடுறேன். இது மட்டும்தான் தேவை. வாங்க இப்போ அதை நம்ம செய்யறதுக்கு போகலாம். இப்போ நான் இதுக்கு இண்டாலியம் கடா தான் வச்சுருக்கேன். இப்போ நெய் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன் இந்த தேங்காய் வந்து வறுக்கிறதுக்கு. தேங்காய் வந்து 1 கப்பு இந்த கப்பில் எடுத்திருக்கேன். 1 கப்பு தேங்காய், 2 ஸ்பூன் நெய். நெய் வாசனையாக நல்லா குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து இப்போ நல்லா நான் சிகப்பாக இந்த சட்டியில் ஒட்டாமல் வறுத்து எடுத்துக்கிறேன். இது நல்லா சிகப்பாக இந்த தேங்காயை வாசனை வர வரலையும் வறுத்துக்கலாம். நெய் வாசனை, இந்த தேங்காய் வாசனை எல்லாம் வரும். அப்போ நமக்கு எத்தனை நாள் இருந்தால் இந்த kamarkattu கெட்டு போகாது, அப்படியே இருக்கும்.
எப்போ வேணா குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம், நம்ம ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஏன் வீட்டுக்கு வரவாள் கூட கொடுக்கலாம். இதை நம்ம பண்ணது நம்ம வீட்லயே பண்ண கமர்கட்டுன்னு எல்லாருக்கும் கொடுக்கலாம். தேங்காய் பாருங்க நல்லா இப்போ வருகிறது. நெய் வாசனை தேங்காய் வாசனை எல்லாம் ஒன்றா சேர்ந்து வருது. இந்த தேங்காய் நல்லா சிவக்க வறுத்துட்டேன், பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. இப்போ இந்த தட்டில் நான் மாற்றிக்கிறேன். இப்போ நான் கடாய் வச்சிருக்கேன். இந்த பால் காசுறதுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு தேங்காய்க்கு 1.5 கப்பு வெல்லம் நைஸாக உடச்சிருக்கேன். நீங்களும் நைஸாக உடச்சிக்கோங்க. இந்த இப்போ வெல்லம் கரைஞ்சதுன்னா நம்ம பாகு வடிகட்டிக்கலாம், கல் மண் இல்லாமல் வடிகட்டிக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சு போச்சு. இப்போ நான் அதை வடிகட்டிக்கிறேன். இப்போ இந்த பாத்திரத்தை நல்லா நம்ம அலம்பிடலாம். ஏன்னா மண் ஒட்டின்னு இருக்கும். அலம்பிட்டு நம்ம பாகு வச்சுக்கலாம். இப்போ இதை நான் ஊற்றி நல்லா கெட்டி பாகு வர வரலையும் காய்ச்சுறேன். இப்போ இந்த கமர்கட்டுக்கு நம்ம வச்ச பாகு இப்போ நல்லா கெட்டியாக ஆயிருக்கு. நம்ம எடுத்து இப்படி கையில தண்ணியை தட்டுன்னு இப்படி கூட நம்ம பார்க்கலாம், கம்பி வரும். இப்போ இது பாகு நல்லா நமக்கு காஞ்சி போட்டாங்கிறத இப்போ நம்ம தண்ணியில ஊற்றி பார்க்கலாம். இப்படி நம்ம இழுத்தாலும் வரும், உடைச்சாலும் உடையணும். ஆறிச்சுன்னா இன்னும் பாகு நல்லா உடைய ஆரம்பிச்சிடும். இதுதான் நமக்கு பாகு பதம். இப்போ இந்த வறுத்த தேங்காயை இதுல சேர்க்கலாம். நான் ஒரு 6 ஏலக்காய் பொடி பண்ணி எடுத்திருக்கேன். அந்த ஏலக்காய் பொடியை போட்டுறேன். பாத்திரத்துல ஒட்டாம வரணும். நமக்கு நல்லா இன்னும் கொஞ்சம் சித்த நேரம் இருக்கணும் இது. இப்போ இந்த kamarkattu பாருங்க, நல்லா நுரைச்சு பாகு நல்லா காஞ்சு கொஞ்சம் கூட பாத்திரத்துல ஒட்டல. இதுதான் பதம். பாத்திரத்துல ஒட்டாம வருது. நமக்கு நல்லா உருண்டை பிடிக்க வரும். இப்போ இதை நான் இந்த தட்டுல மாத்திக்கிறேன். இப்போ நான் தட்டுல மாத்திருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். இப்போ நல்லா உருட்டை வரும். இது நல்லா ஆறிடுத்து. இப்போ நம்ம இதை உருட்டலாம். எவ்வளவு சைஸ் வேணுமோ நம்ம உருட்டிக்கலாம்.
இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த kamarkattu எல்லாமே நல்லா உருட்டிட்டேன் நான். இப்போ இந்த kamarkattu ரெடி ஆயிடுத்து. வீட்லேயே நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு மிட்டாய் குழந்தைங்களுக்கு கடைக்கு போகாமல் குழந்தைங்களுக்கு செஞ்சு நம்ம கொடுத்துடலாம். பெரியவாளுக்கும் வேணும்னா வாயில நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். சர்க்கரை இல்லை, இதில் தேங்காய் நெய் நல்லா ஒரு வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் பண்ணியிருக்கோம். நேரம் கிடைக்கும் போது இது மாதிரி செஞ்சு ஒரு பாட்டிலையோ ஒரு சாமானத்துலேயோ போட்டு வச்சா குழந்தைங்களுக்கு வேணுங்கும் போது நம்ம எடுத்து கொடுக்கலாம். நம்மளே செய்யறதுனால இது நல்ல ஒரு ஆரோக்கியமான பொருளாகவும் சுத்தமாகவும் இருக்கும். நம்ம வெளியில வாங்காம இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ஒரு பழமையான ரெசிபி கிடைக்கும். அந்த காலத்துல எப்படி எல்லாரும் வாங்கி சாப்பிட்டா அப்படிங்கிறது தெரியும். நீங்களும் வீட்டில் தேங்காய் வெல்லத்தை வச்சு இது மாதிரி ஒரு நாள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தங்கமாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.